செத்தா இப்படி சாகனும் தயாரிப்பாளரிடம் vijayakanth சொன்னது அவருக்கே நடந்தது. நடிகர் vijayakanth கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி நம்மை விட்டு பிரிந்தார். அவருக்கு தமிழ் சினிமா திரை நட்சத்திரங்கள் மற்றும் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். vijayakanth எல்லோருக்கும் உணவளித்ததை கூறி கூறிதான் ஏராளமான ரசிகர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். செத்தா இப்படி சாகணும் என்று ஆசைப்பட்ட vijayakanth தன்னிடம் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி தயாரிப்பாளர் டி சிவா ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். vijayakanth இறந்தபோது தீவுத்திடலில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுதார்கள். 2 கிலோமீட்டர் முன்பே வண்டியை நிறுத்திவிட்டு சென்று பார்த்தேன், அவ்வளவு கூட்டம். எம்ஜிஆர் இறந்த பொழுது அவரை பார்க்க ஏராளமானோர் கண்ணீருடன் சென்றிருந்தார்கள். மக்கள் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டு செல்வதை பார்த்த vijayakanth ஒன்று சொன்னது என் நினைவில் இருக்கிறது. செத்தா இப்படி சாகணும் என vijayakanth சொன்னார். அவர் சொன்னது போலவே தற்பொழுது அவருக்கே நடந்திருக்கிறது என டி சிவா கூறியிருக்கிறார். vijayakanth எதை நினைத்தாரோ அது நடந்துருச்சு. ஸோ vijayakanth மக்களுக்கு செஞ்ச நல்லதின் காரணமாக தான் 2 கிலோமீட்டர் அளவுக்கு மக்கள் கூட்டம் இருந்துச்சு. கண்ணீர் விட்டு கதறி அழுத அந்த மக்களுடைய உண்மையான இது என்னன்னா vijayakanth மீது அவர்கள் வைத்திருந்த பாசம்தான். ஸோ vijayakanthோடைய இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் vijayakanthுக்காக அழுதீங்களோ அவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.